ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்?
இன்னைக்கு நம்ம க்ரீமி சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம்.
ஆஹா, அந்த பேரை கேட்கும் போதே எனக்கு பசிக்குது.
இப்போ நம்ம மேரினேட் பண்ணியிருக்கோம். இதில் தயிர், இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், உப்பு.
ஆ ஆ நீங்க குக்கரை வச்சு விசில் பண்ணுவீங்க, ரெடி ஆயிரும், கரெக்டா?
இல்லை, அப்படிலாம் எதுவுமே ரெடி ஆகாது.
ஆர்வத்துல கை வச்சுட்டேன். ஸோ இப்போ எக்ஸோக்கு வந்து ஒரு சூப்பர் பவர் இருக்கு, அதாவது ஒரு கிளீன்லினஸ் அப்படின்னும் போது இந்த டிஷ்ஷுக்கு என்ன சூப்பர் பவர் இருக்கு? ஓகே, ஸோ டேஸ்ட் பண்ணிடலாமா? அப்போ சூப்பரா இருக்கு. சக்தி மசாலா வழங்கும் Aval Vikatan சமையல் சூப்பர் ஸ்டார் சீசன் 2ல இருக்கும். ஸோ இன்னைக்கு காம்படிஷன் சூப்பரா போயிட்டு இருக்கும் போது இப்போ நாம ஒரு எக்ஸ்க்ளூசிவான எக்ஸோ சூப்பரான ஒரு கிச்சன் ஸ்பாட்ல இருக்கோம். அண்ட் நம்ம கூட யார் இருக்கா, என்ன டிஷ் பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஹாய், உங்க பேர் என்ன?
ஹாய், என் பேர் நர்மதா.
ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்?
இன்னைக்கு நம்ம க்ரீமி சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம்.
ஆஹா, அந்த பேரை கேட்கும் போதே எனக்கு பசிக்குது. என்ன எதுவும் காணோம்.
இப்போதாங்க செய்ய போகிறோம். க்ரீமி சிக்கன் மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: தனியாத்தூள் 2 ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், வெறுமிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 ஸ்பூன், சிக்கன் மசாலா 1/2 ஸ்பூன், வெண்ணெய் தேவைக்கேற்ப, தக்காளி 2 விழுதாக்குனது, பட்டை, சோம்பு, பிரியாணி இலை, முதல் தேங்காய் பால் 1/2 கப், மூணாவது ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்தது 1.5 கப், 2 வெங்காயம் நீட்ட வாக்கில் கட் பண்ணது, கீர்ன பச்சை மிளகா 3, கருவேப்பிலை தேவைக்கேற்ப. சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெய் தேவைக்கு.
ஓகே, ஸோ ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்ன?
ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டுட்டு நம்ம பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம்.
ஸோ என்ன வந்து இது இவ்வளவுதான் நம்ம ஊத்தணுமா, இல்லை இதுக்கப்புறமா நம்ம ஊத்த போறோமா?
எண்ணெய் இவ்வளோதான் நம்ம தாளிக்கிறதுக்காக. பட் அதுக்கப்புறம் நம்ம பட்டர் யூஸ் பண்ண போகிறோம்.
ஓ, சூப்பர், டன். ஓகே, இப்போ இதை வந்து தூக்கி போட போறீங்க.
யா, எண்ணெய் காஞ்சிருச்சு.
இது தெரிக்குமே, தெரிக்காதா?
ஸோ இதில் பட்டை இல்லை, அதில் டீப் கடாய் இல்லையா, தெரிக்காது.
ஓ, அதனால வெளில சேஃப் தான்.
யா, ஸோ இதில் பட்டை, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, சோம்பு 3 இருக்குது.
ஓகே ஓகே, இதெல்லாம் எங்க அம்மா செய்யும் போது தூரத்துல இருந்து பார்த்துருக்கேன், இவ்வளவு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது த்ரில்லிங்கா தான் இருக்கு.
ஸோ இப்போ ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன்ஸை ஆட் பண்ண போகிறோம்.
எம்மோடி, நல்ல வேளை எட்டி பார்க்கல. ஸோ இப்போ நீங்கள் சாட்டே பண்றீங்க, எவ்வளோ நேரம் சாட்டே ஆகணும் இது?
இது ஒரு 2லேருந்து 3 மினிட்ஸ் சாட்டே ஆகணுங்க. அந்த நார்மல் கலர் மாதிரி அந்த கலர் மாறும், ஒரு லைட் ப்ரௌன் கலர் வரும்.
ஓகே, ஒரு ப்ரௌன் கலர்ல வரணும் அப்படின்னுவாங்க.
யா, லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம சாட்டே பண்ணணும்.
வெங்காயம் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல வர வரைக்கும் நீங்க சாட்டே பண்ணணும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன ப்ராசஸ் பண்ண போறோம்?
அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் சிக்கனு.
ஓகே,
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள்.
நான் சொல்றேன், அதெல்லாம் போட்டு நீங்க குக்கரை வச்சு விசில் பண்ணுவீங்க, ரெடி ஆயிரும், கரெக்டா?
இல்லை, அப்படிலாம் எதுவுமே ரெடி ஆகாது.
ஓ, அப்ப ஏங்க நான் பார்த்த ரீல்ஸ்ல எல்லாம் அப்படிதாங்க பண்றாங்க.
இப்போ ரீல்ஸில் சாப்பிட்ருக்கீங்களா?
இல்ல, நோ.
சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுங்க. எதுவுமே ஸ்லோவாக ப்ராசஸாக கரெக்டாக பண்ணாதான் கரெக்டாக வரும்.
Right, okay. ஸோ இப்போவே வந்து பார்க்க முடியுது, வெங்காயம் வந்து நல்ல ஒரு கலருக்கு மாறுது. ஸோ இது கூடவே வேற என்ன ஆட் பண்ணலாம்? இந்த கட்டத்துக்கு இது மட்டும் தான் இருக்கணுமா, இல்லை வேற ஏதாவது ஆட் பண்ணலாமா?
இல்லை கொஞ்சம் இது பண்ணுறப்போ நம்ம ஸ்லைசஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பச்சை மிளகா, ஸோ அதை ஆட் பண்ணுறோம்.
ஓகே. என்னங்க நான்லாம் பார்க்குறேன் எல்லாம் இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது பட்டு பட்டுன்னு வெடிக்கும், நீங்க பண்ணும்போது வரமாட்டேங்குது.
அதுதாங்க ட்ரிக்கு.
அதுதான் ட்ரிக்கா? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான்லாம் வந்து என்னென்னமோ சமைச்சிருந்திருப்பேன்.
என்னென்ன சமைச்சிருப்பீங்க?
என்ன சமைச்சிருப்பேன்? நூடுல்ஸ் சமைச்சிருப்பேன், வேற என்ன சமைச்சிருப்பேன்?
நூடுல்ஸ் சமைக்கிறது இல்லைங்க, வேக வைக்கிறது.
ஏன் இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. நூடுல்ஸ் எல்லாம் வந்து பேச்சுலருடைய ஒரு ஃபேவரட்டான ஃபுட்டு தெரியுமா?
சார் நூடுல்ஸ் ஆக்சுவலி ரொம்ப கஷ்டம் சார் செய்யறதுக்கு. இன்ஸ்டண்ட்டாக செய்யறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கு. அது ஸ்க்ராட்ச்ல இருந்து பண்ணி பாருங்க, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஸ்கிராட்ச்ல இருந்தா நீங்களே அந்த மாவெல்லாம் பிழிஞ்சு, ஐயோயோ நீங்க அவ்வளவுக்குள்ளெல்லாம் போக தேவையில்ல.
மாவு பிசைஞ்சு அதை கட் பண்ணி.
நமக்கு நூடுல்ஸ் வந்து ஆல்ரெடி விற்கிறாங்க, இன்ஸ்டன்டா விற்கிறாங்க. அதை வாங்கி தண்ணிக்குள்ள போட்டு, அதுவும் எவ்வளவு கஷ்டமான வேலை தெரியுமா? கரெக்டான பதம் இல்லைன்னா அது நல்லா பைப் மாதிரி வந்துடும். அது அழகா அழகா அப்படியே அழகா மெலிசா பாம்பு மாதிரி இருந்தா தான் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. That is noodles. அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இப்போ நம்ம மேரினேட் பண்ணியிருக்கோம். இதில் தயிர், இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், உப்பு.
ஆ ஆ ஓகே
லைட்டாக, ரொம்ப உப்பு இல்லை, லைட்டாக ஹாஃப், எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கு. ஸோ இதை ஆட் பண்ணிடலாம்.
ஓகே. இது நான் பார்த்த வீடியோஸ்லாம் இருந்து வித்தியாசமான ஒரு இதுவா இருக்கு.
இப்போ அடுப்பை வந்து நான் சிம்ல வச்சிடுறேன்.
ஓகே, நான் பார்த்த வீடியோஸ்லாம் இருந்து இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இப்போ நீங்க மேரினேட் பண்றது, நீங்க உள்ள போட்ட உடனே வெளியில அப்படியே தெரிக்குது. இந்த டர்ட் எல்லாம் நீங்க எப்படி மேனேஜ் பண்றீங்க? பாத்திரம் கழுவுறது, ஏன்னா நான்லாம் குக் பண்ணிட்டு அந்த பாத்திரம் கழுவுறதே ஒரு பெரிய இதுவா இருக்கும், சண்டை போடுற மாதிரி இருக்கும்.
சார் இப்போல்லாம் பாத்திரம் அந்த காலம் மாதிரி இல்லை சார்.
எப்படி அதை மேனேஜ் பண்றீங்க?
லேட்டஸ்டாக சூப்பர் பவராக நிறைய லிக்விட்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து எக்ஸோ தான் யூஸ் பண்ணுறேன்.
ஆ
ஸோ அது பெஸ்ட்டு. நீங்கள் எவ்வளோ அடிப்பிடிச்ச பாத்திரமா இருந்தாலும் சரி, எவ்வளோ இதாக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா ஃப்ரேக்ரன்ஸே வராது. நேச்சுரலாக நார்மலாக குக் பண்ணால் ஒரு பாத்திரத்தில் எப்படி அந்த பாத்திரத்தில் இருக்கிற ஸ்மெல் போகணுமோ அது வரைக்கும் தான் போகும். அழகாக க்ளீன் பண்ணி வந்துடும்.
பரவாயில்லையே. அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த பாத்திரமும் அடுத்து எக்ஸோ வாஷிங் தான் போகும் போல.
கண்டிப்பாக
ஆர்வத்துல கை வச்சுட்டேன், சுட்டுருச்சு. ஸோ இப்போ எக்ஸோக்கு வந்து ஒரு சூப்பர் பவர் இருக்கு, அதாவது ஒரு கிளீன்லினஸ் அப்படின்னும் போது இந்த டிஷ்ஷுக்கு என்ன சூப்பர் பவர் இருக்கு?
இந்த டிஷ்க்கு நல்லா ஃபுல் ரிச் ப்ரோட்டீன், க்ரீமியாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஃபுல்கா இல்லை
ஓகே, கிரீமினா இந்த ஐஸ்கிரீம்ல இருக்கிற மாதிரி கிரீமா இல்ல எப்படி?
ஆக்சுவலி ஐஸ்கிரீமில் க்ரீம் தான் போடுவாங்க, அந்த க்ரீம் இதில் போடுறோம். பட் இது காரமாக இருக்கும்.
இல்ல எனக்கு புரியல, கிரீமுங்கிறது ஐஸ்கிரீம்ல வர கிரீம் தானே?
ஐஸ்கிரீமில் சக்கரை போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க, இதில் சக்கரை போடாமல் காரம் போட்டு சூடாக கொடுக்குறீங்க.
ஓகே, அதாவது குழம்பு. இப்போ வந்து எப்ப நம்ம இந்த கிரீம் ப்ராசஸ்லாம் போட போறோம் இதுல?
அது எண்ட் ஃபைனல் தான். க்ரீம் ரொம்ப குக் ஆகக்கூடாது.
ஃபைனல்.
ஸோ அது ஃபைனலாக தான் போடும்.
ஓகே.
க்ரீம்லாம் 7 வகை 8 வகை இருக்கு சார். டெய்ரி இருக்கு, நான் டெய்ரி இருக்கு, கோகனட் இருக்கு, சோயா இருக்கு, ஸ்வீட்டன் இருக்கு, அன்ஸ்வீட்டன் இருக்கு, cooking இருக்கு, நான் cooking இருக்கு, நிறைய வெரைட்டி இருக்கு.
ஏன் இதெல்லாம் நான் பார்த்தது கூட இல்லையேங்க. இப்ப நம்ம என்ன யூஸ் பண்றோம்?
நம்ம யூஸ் பண்றது பேசிக் cooking க்ரீம்.
ஓ, இது
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன்ல இருக்க தண்ணி ஃபுல்லாக வத்திடுச்சு. இந்த எண்ணெய் மட்டும் தான் நமக்கு தெரியுது.
ஆமா. அதாவது எங்க வீட்டுல எங்க அம்மா இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது ஹாயா படுத்துக்கிட்டேம்மா வாசனையே வரலம்மா என்னம்மா சமைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனா இவ்வளவு க்ளோஸா வந்து சிக்கன் வந்து நான் பார்க்கும்போது எனக்கே வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு. இப்படிதான் வந்து சிக்கன் சமைக்கிறாங்க அப்படின்னும் போது.
ஓகே, இப்போ வந்து நம்ம 2 தக்காளி பேஸ்டாக அரைச்சி வச்சிருக்கோம். ரொம்ப ஃபைன் இல்லை, கொர கொரன்னு தான் இருக்கும்.
சரி,
ஸோ அதை இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ தயிர் ஆல்ரெடி புளிப்பாக தான் இருக்கும். ஸோ தக்காளி நம்ம 2 தான் போடுறோம்.
ஓகே.
பட் இதுவே நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
நானும் அதை பாக்குற மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸா இருக்கு.
நீங்கள் சிக்கன் சாப்பிட மாட்டீங்களா?
சிக்கன் சாப்பிடுவாங்க,
சிக்கன் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்றீங்க,
சமைக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ இதுல வந்து சாப்பாடு போட்டா பிரியாணி ரெடி, தண்ணி ஊத்துனா சிக்கன் குழம்பு ரெடி. கரெக்டா?
அதனால தான் உங்களுக்கு சமையல் கொடுக்காம ஆங்கரிங் மட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி மேரினேஷன்ல உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் அந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு half spoon, quarter spoon.
கிரேவி அப்பனா சிக்கன் குழம்பு, கறி குழம்பு,
Sir creamy chicken கிரேவின்னு சொல்றேன் சார்.
கறி குழம்பு கரெக்டா?
அது கறினா மட்டனும் கறி தான், பீஃபும் கறி தான், சிக்கன்னா கறி தான். நம்ம இப்போ போடுறது சிக்கன்னு தெளிவா நேயர்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்றோம்.
சரி, சிக்கன் கறி குழம்பு.
Kind of. So இப்போ தேவை, நான் ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கேன்.
okay.
ஸோ ரொம்ப காரம் வர வேணான்றதுனால ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் இப்போ வந்து பிளெயின் மிளகாத்தூள் போட்டிருக்கோம்.
ரொம்ப காரம் வேணாம்னா அதுவே இவ்வளவு காரம் போட்டிருக்கீங்க இல்லையா? அப்ப ரொம்ப காரத்துக்கு நீங்க எவ்வளவு காரம் போடுவீங்க?
அது போடுவோம் சார், நிறையா போடுவோம்.
எம்மோடி.
ஸோ இப்போ தனியாத்தூள்
சரி, இந்த டிஷ் நீங்க இதுக்கு முன்னாடி எப்போ ட்ரை பண்ணீங்க லாஸ்டா?
Last week
Last week. யாருக்கு கொடுத்தீங்க? ஃபர்ஸ்ட் டைம் இது ரெடி பண்ணி யாருக்கு கொடுத்தீங்க?
என் ஃபேமிலி தான்,
ஃபேமிலி. என்ன ரியாக்ஷனா இருந்துச்சு?
உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், திருப்பி திருப்பி செய்ய சொன்னாங்க.
ரொம்ப பிடிக்கும். வேற வழி இல்லையே, அப்படிதானே சொல்லி ஆகணும். ஏன்னா அடுத்த வாட்டி சோறு சாப்பிடணுமா இல்லையா, ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிதானே ஆகணும்.
சரி, இப்போ வந்து இந்த காரத்தை பேலன்ஸ் பண்றதுக்காக 1.5 ஸ்பூன் எவ்வளோ மிளகாத்தூள் போட்டோமோ அதே அளவுக்கு கொரியாண்டர் பவுடர்.
அதுக்கு அது போடாமலே இருந்திருக்கலாமே, பேலன்ஸ்டா இருந்திருக்கும்ல.
உங்களுக்கு கிரேவி வரும்ல, திக்கா வேணும்ல.
சரி,
நான் இது வெறும்னே ட்ரையா கொடுத்துட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு கிரேவி இல்லைன்னு ஃபீல் பண்ணுவீங்களே.
ஓகே. ஓ அப்படி. சரி, எனக்கு இந்த இடத்துல இன்னொரு டவுட். இப்போ நீங்க இந்த கிரேவி இந்த ஸ்டைல்லாம் பண்ணும்போதே கண்டிப்பா வந்து நம்ம அந்த யூட்டன்சில்ஸ் வந்து ஒரு மாதிரி ஸ்டெயின் ஆகும் கண்டிப்பா. ஏன்னா இப்போ சூடா இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் தெரியல, நம்ம அதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டோம் அப்படின்னாலுமே அந்த இடம் வந்து ஒரு மாதிரி ரஃப் ஆயிரும். ஸோ அதை வந்து என்ன மாதிரி அந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி அந்த ரஃப்னஸ் எல்லாம் நம்ம எடுக்கலாம்.
ஆக்சுவலி என்னன்னா, சும்மா நீங்க ஊற வச்சுட்டு எக்ஸோ மாதிரி, நான் திருப்பி திருப்பி எக்ஸோ சொல்றேன், பட் எக்ஸோ மாதிரி நீங்க யூஸ் பண்ணீங்கனாலே டெஃபினட்டா அந்த கரை சுத்தமா போயிடும்.
ஓகே.
ஒருவேளை நீங்க ரொம்ப பேர்ன் பண்ணிட்டீங்க, ரொம்ப முடியலன்னா எந்த பாத்திரத்துல நீங்க சமைச்சிங்களோ தண்ணி கொஞ்சம் lemon and dish washing liquid ஊத்திட்டு பாயில் பண்ண விட்டீங்கன்னா அழகா வெளியில வரும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா.
ஓகே. ஆஹா, அதாவது கலர் மாறும்போதுதான் அந்த சிக்கனுடைய டேஸ்ட் பார்க்கும்போதே இறங்குது. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இப்போ நீங்க யூஸ்வலா ஒரு cooking முடிச்சுட்டு எப்போ வந்து உங்களுடைய பாத்திரங்களை கழுவுவீங்க?
கொஞ்ச நேரம் ஆகும் சார், எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக தான் சார்.
எல்லாரும் இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் கிளப்பி விடுறீங்கன்னா ஸ்கூலுக்கெல்லாம் கிளப்பி வேலைக்கெல்லாம் எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டு
ஃபுல்லாக எல்லாம் முடிச்சுட்டு, அதுவும் குழந்தைங்க அப்பப்போ அங்கங்க எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பாங்க,
ஒரு 20 மினிட்ஸ் தாண்டிருமா?
ஜாஸ்தியாகும்.
ஜாஸ்தி ஆயிரும். ஓகே, அப்படிலாம் இனிமேல் வச்சுக்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்க cooking முடிச்சுட்டு அந்த பாத்திரம் அந்த வேஸ்ட் அதெல்லாம் இருக்கு அப்படின்னா 20 மினிட்ஸ்க்குள்ள, ஓகே, ஒரு 20 மினிட்ஸ் கூட வச்சிருக்காங்க. அந்த 20 மினிட்ஸ்ல ஆல்மோஸ்ட் 700% பாக்டீரியா ஃபார்ம் ஆயிரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நீங்க அந்த யூட்டன்சில நீங்க ப்ராப்பரா வாஷ் பண்ணா மட்டும்தான் உங்களால அதை ரீயூஸ் பண்ண முடியும், லைக் கிளீனா யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு எக்ஸோ தான் பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். So which kills every bacteria. ஓகேவா? ஸோ நீங்க வந்து இவ்வளவு நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா that is not அட்வைசபிள்கா. ஸோ அதை இதுக்கப்புறம் நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா மாத்திக்கலாம்.
ஏன்னா நம்ம பாத்திரம் தான். இப்போ எங்க வீட்ல எல்லாம் நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போது இந்த ஃப்ரைடே வந்து டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விடுவாங்க, lunch box.
Okay,
Saturday Sunday மறந்துடுவோம். மண்டே திரும்பவும் லஞ்ச் வைக்கணும், பாக்ஸ் எங்க அப்படின்னு கேட்கும்போது ஐயோ பேக்ல இருக்குன்னு எடுத்துன்னு போய் கொடுப்போம். டப்பா ஓபன் பண்ணோடனே,
கொஞ்சம் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஓகே, இந்த டப்பா ஓபன் பண்ணோடனே ஒரு ஸ்மெல் ஒரு எங்க அம்மா அப்படியே டப்பாவை தூக்கி மூஞ்சில அடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்லாம் இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்காம then and தேர் அந்த பாத்திரத்தை நீங்க வாஷ் பண்ணிடுங்க.
அது வந்து அவ்வளோலாம் நாங்கள் சேதாரம் கொடுக்கறது இல்ல. சரி, இப்போ நம்ம தண்ணி ஊத்திருக்கோம். இந்த இடத்துல இது வந்து ரெண்டாவது மூணாவது எடுத்த தேங்காய் பால். ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் நம்ம தனியா எடுத்து வச்சிருக்கோம்.
சரி, ஓகே,
ஸோ ரெண்டாவது மூணாவது தேங்காய் பால் நான் இதுல ஆட் பண்றேன்.
சரி. இப்ப தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டா அது டேஸ்ட் மாறிடாதா?
அதுதான் உங்களுக்கு க்ரீமியா வர ஆரம்பிக்கும்.
ஓ, அதுதான் அந்த கிரீமிக்கான ஒரு டெக்ஸ்சரே கொடுக்கும் அந்த தேங்காய் பால்.
இல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டெக்ஸ்சர். நம்ம கடைசியில க்ரீமும் ஆட் பண்ண போறோம்.
ஓ, ஓகே.
பட்டர் க்ரீம் எல்லாமே ஆட் பண்ணுவோம்.
அப்போ நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி கறி குழம்பு, அதை இங்கிலீஷ்ல சொல்லி அதை சிக்கன் கிரீமி கிரேவி அப்படின்ட்டீங்க, கரெக்டா?
சாப்பிட்ற பொருள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க சார். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு,
நீங்க ஸ்லோ மோஷன்ல திரும்பினீங்கன்னா நான் என்ன நினைச்சேன், ஒரு வேளை தூக்கி அடிக்க போறீங்களோன்னு நினைச்சிட்டு லைட்டா
இல்லை ஒன்றும் அந்த அளவுக்கு நீங்க நடந்துக்கல, ஸோ பயப்பட வேணாம்.
கஷ்டகாலம் வார்னிங் நோட்லாம் கொடுக்குறாங்க சாமி. அதாவது நீங்க பண்ற குழம்பு சிக்கன் குழம்புன்னு சொன்னதுக்கா எனக்கு இந்த அளவுக்கு ஒரு வார்னிங் நோட்டு.
பெண்கள் கிச்சன்ல மட்டும் இல்லைங்க, லைஃப்லயும் ரொம்ப ஸ்ட்ராங்.
பாய்ஸ் தான் கண்டிப்பா பார்த்து நடந்துக்கணும்.
எம்மாடி, இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அதே அளவுக்கு கிச்சன்ல வந்து வீக்கா இருக்கிறவங்களும் ஆண்கள் தான். Not every ஆண்கள், பட் ஆண்கள் தான் வீக்காவும் இருக்காங்க.
சரி, அது வந்து ஜென்ரல் பயாஸ் பண்ணவே கூடாது. எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எல்லா ஒர்க்கும் பண்ணலாம்.
எல்லாருமே எல்லாருக்கும் பண்ணலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இப்ப நான் இவ்வளவு பேச்சு பேசுறேனே, இதுல நான் கால்வாசி நான் பண்ணிருப்பேனான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நான் வீட்டுல இது வரைக்கும் நான் ட்ரையும் பண்ணது கிடையாது.
நீங்க கத்துக்கலாம். உங்களை மாதிரி நிறைய பெண்களும் இருக்காங்க.
ஆமா, இப்பெல்லாம் நான் பார்த்த வரைக்குமே உடனே எடுப்பாங்க, ஜொமேட்டோவோ இல்ல ஸ்விக்கியோ பட்டு பட்டுன்னு ஆர்டர் பண்ணுவாங்க. எல்லாமே ஆன்லைன்லயே எல்லாமே முடிஞ்சிருது. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணா வீட்டுக்கே கம்ம கம்மன்னு food வந்துருது. ஸோ இவ்வளோக்கெல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை. ஆனாலும் நின்று அதை சமைக்கிற அந்த ஒரு ஒரு மைண்டே வந்து டிஃப்ரெண்டான ஒரு மைண்ட் தான் சொல்லணும்.
நிஜமா இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தெரப்பியா தான் இருக்கும். எனக்கு ரொம்ப டல்லா இருந்தா நான் குக் பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
ஆஹா, இப்போ எனக்கு தெரிஞ்சு உங்க பசங்க எல்லாம் வந்து ஹெவன்ல இருப்பாங்க போல. நீங்க வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் போதெல்லாம் குக் பண்ணி குக் பண்ணி கொடுத்துருவீங்க ஸ்வீட்ஸ் எல்லாமே.
எனக்கு நிஜமாவே பிடிக்கும்,
Okay right. நீங்க இது வரைக்கும் பண்ணதுல பெஸ்ட் டிஷ் எதுவா இருக்கும்?
எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்கும். ஓகே,
பர்டிகுலரா எதுவும் சொல்ல முடியாது.
உங்க பசங்களுக்கு எது பெஸ்டா இருக்கும்?
யூஸ்வலா ரெகுலரா குக் பண்றது எதா இருந்தாலும் மித்தவங்க கிட்ட விட நம்ம கிட்ட நல்லா சாப்பிடுவாங்க. பட் ஸ்டில் நூடுல்ஸ் பண்ணித்தாங்க, பாஸ்தா பண்ணித்தாங்க.
பட் அதுலயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டபிளான விஷயம் என்னன்னா, வீட்டுல செஞ்சுதான் நீங்க அதை கொடுக்குறீங்க.
எஸ், கண்டிப்பா.
ஸோ வீட்டுல செய்யறதுனால it is good. ஏன்னா நீங்க உங்களோட பசங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலாஸ் ஆட் பண்ணணும், சால்ட் ஆட் பண்ணணும்ன்றது உங்களுக்கு தெரியும், வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான்.
யா,
இது எவ்வளவு நேரம் ஆகும் இது குக் ஆக முடியும் இருக்காது?
அவ்வளவுதான் சார். 2 விசில் ஆல்மோஸ்ட் ஒரு 5 to 10 மினிட்ஸ்ல வந்துரும்.
ஓ, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இல்ல ஒரு விசில் தான் இருக்கு, ரெண்டு விசில் வரும். நீங்கள் எப்படி? இல்ல நான் சும்மா சொன்னேன், அது நீங்க முறைக்கிறீங்க, வேண்டாம், அதுக்கு ஆன்சர் வேண்டாம்.
இல்ல முறைக்கெல்லாம் இல்லை, இப்படி கூட யோசிக்கிறீங்களேன்னு தோணுச்சு.
அதெல்லாம் டேலண்ட். நீங்க வந்திருக்கீங்க, உங்களை பார்த்த உடனே உங்ககிட்ட ஏதாவது டவுட் கேட்கணும்னு தோணுச்சு. இல்ல ஆக்சுவல் டவுட் என்னன்னா, நான் என் பேச்சுலர் ரூம்ல வந்து நான் குக் பண்ணும்போது நான் ஃபேஸ் பண்ற ஒரு ஒன் ஆஃப் the greatest விஷயம் என்னன்னா, அந்த பேனை வந்து வாஷ் பண்றதுதான். ஸோ ஒரு டைம்ல வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி அந்த வாஷ் பண்ணாம அப்படியே தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டு அந்த பேன் ஃபுல்லா தண்ணி ஆகி அப்படியே வச்சுட்டு நான் ஊற விட்டுட்டு அடுத்த நாள் காலையில தான் நான் வாஷ் பண்ணேன். அந்த தோசைக்கல்லுலயே அது ஒட்டி ஒரு மாதிரி பண்ணிடுறது. என்னதான் போட்டு தேய் தேய் தேய்ச்சாலும் போவே இல்லையே.
எக்ஸோ யூஸ் பண்ணீங்களா?
இல்லைங்க, அந்த டைம்ல வெறும் ஸ்க்ரப்பர் மட்டும் இருந்துச்சு.
நீங்க எக்ஸோ யூஸ் பண்ணி பாருங்க, டெஃபினட்டா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஒர்க்.
அப்படிங்கிறீங்களா? அந்த நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. அது எவ்வளவு அழகா வந்திருந்ததுன்னா, என் பேன் வந்து சென்ட்ரல் அழகா சில்வர் கலர்ல இருக்கும். அப்படியே தொட்டு பார்த்தா அப்படியே வழவழன்னு இருக்கும். எவ்வளவு பெருமையா எங்க அம்மாக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சுன்னா, எங்க அம்மா வந்து ஒரே வார்த்தையில நீ எல்லாம் வேலைக்கே ஆக மாட்டேன்னு திட்டி விட்டாங்க. ஏன் தான் தெரியல. அதுக்கப்புறம் கேட்க, நீ வந்து அதோடைய ஸ்வீட் ஸ்பாட்டே நீ டேமேஜ் பண்ணிட்ட, இதுக்கப்புறம் அது குக் பண்ணவே முடியாது, வேஸ்ட்ன்ட்டாங்க.
கோட்டிங்.
ஆனா நான் தொட்டு பார்க்கும்போது சாஃப்டா தான் இருந்துச்சு. அது என்ன அப்போ?
ஸோ அது மேபி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணுற அந்த இதில் வந்து அதோட coating, enamel coating, Teflon coating போயிருக்கும். அதுக்கப்புறம் அது தூக்கி தான் போடணும், யூஸ் பண்ணவே கூடாது. It is not good for health.
ஆனா நல்லா சாஃப்டா இருந்துச்சு. அது சாஃப்டா தான், சர்க்கிள் அழகா தொட்டு பார்த்தா சாஃப்டா, அப்படியே கண்ணத்துல தொட்டு பார்த்தா அப்படி இருந்துச்சு சாஃப்டா.
அதுக்கு மட்டும்தான் சார் யூஸ் ஆகும். அதுக்கு தான் நீங்கள் எக்ஸோ யூஸ் பண்ணியிருக்கணும்.
ஆஹா,
நீங்கள் எக்ஸோ யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கன்னத்துலலாம் வைக்காம நீங்கள் தோசையே சுட்டுருக்கலாம். கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் எக்ஸோ, ஒரு 2 மினிட்ஸ், ஒரு 10 மினிட்ஸ் மேக்ஸிமம் ஊற வச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும்.
ஓ, அப்படி அப்படி மாட்டிச்சுன்னா ஊற வச்சுக்கலாமா? எக்ஸோ பார் வந்து யூஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். நல்ல ஐடியாவா இருக்கு.
பாரோ யூஸ் பண்ண வேணாங்க, சும்மா கொஞ்சமாக நீங்கள் தேய்ச்சிட்டு அப்படியே விட்டுருங்க ஒரு 10 மினிட்ஸ், அது அழகாக வந்துடும்.
ஓகே. ஓ, இதெல்லாம் வந்து யாரும் சொல்லி தரல, அதனால நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி, நம்ம இவ்வளவு ரிஸ்கான வேலையெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது.
நீங்கள் பாத்திரம் மட்டும் இல்லைங்க, உங்களோட அடுப்பு, மித்த கிச்சனில் க்ளீன் பண்ணுறது கூட எக்ஸோ யூஸ் பண்ணி பாருங்க. மித்த எல்லாத்த விட அவ்வளோ பளபளன்னு இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி கெமிக்கல் ஸ்மெல் வந்துட்டே இருக்காது
ஓகே, சோ அதனால நம்மளுக்கு ஃபுட்டும் ஹைஜீனாவும் இருக்கும், ஹெல்த்தியாவும் இருக்கும்.
கண்டிப்பா. Because அது பாக்டீரியா கில் பண்ணுது இல்ல. பாக்டீரியா பாத்திரத்துல மட்டும் எடுத்து என்ன பிரயோஜனம்? உங்களோட அடுப்பு அந்த சைட் ஸ்லாப்லயுமே இருக்கக்கூடாதுல்ல.
ஓகே, சொல்லுவாங்க இந்த மாதிரி குக் பண்றவங்களோட கிச்சன் எப்பவுமே ஹைஜீனா நீட்டா வச்சிருப்பாங்கன்ட்டு. நீங்க எப்படி வச்சிருப்பீங்க?
கண்டிப்பாங்க. எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஸோ வெளியில நம்ம ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோம்? ஹைஜீன் இல்லைன்றதுனாலதான்.
ஓகே.
இப்போ வீட்லயும் ஹைஜீனா இருக்கணும்ல
ஓ, நீங்க அப்படி வரீங்களா? இல்லைங்க, சொல்லாம வருது.
சார். நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, அதான் அது விசில் அடிக்குது.
அடிச்சு அவ்வளவுதான். ஓகே, ரெண்டாவது விசில் வந்துருச்சு. இப்போ என்ன ஓபன் பண்ணிடலாமா?
யா, ஓப்பன் பண்ணிடலாம்.
அண்டா காக்கசும் அபு காக்கசும் ஓபன் ஆயிரு.
ஸோ
ஆனா எனக்கு இந்த ஸ்மெல்மே வந்து பரிச்சயமான ஒரு ஸ்மெல்லா இருக்கே. Why, what is the reason?
பிடிச்ச ஏதோ கிரேவி போல. ஸோ இப்போ நம்ம வந்து இது திக்கனிங்காக வெயிட் பண்றோம். எண்ணெய் நிறையாவே இருக்கு.
Okay, சரி, எப்படி என்ன வந்து அவ்வளவு அதிகமாச்சு?
ஸோ இந்த
நம்ம கம்மியா தானே ஊத்திருந்தோம்.
சிக்கன்ல ஆல்ரெடி உள்ள எண்ணெய் இருக்கும், ஐ மீன் அந்த ஆயிலி கண்டென்ட் இருக்கும். நம்ம ஸ்கின்ல எப்படி ஆயில் கண்டென்ட் இருக்கும், அந்த மாதிரி சிக்கன்லயும் ஆயில் கண்டென்ட் ஜாஸ்தி.
ஓகே, ஆமா.
வித் எந்த மீட்டை கம்பேர் பண்ணீங்கனாலும் சிக்கன்ல, அதாவது மட்டனை விட சிக்கன்ல வந்து ஆயில் கண்டென்ட், ஃபிஷ்ஷை விட ஆயில் கண்டென்ட் கொஞ்சம் ஜாஸ்தி.
நான் ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன், ஐஸ் கியூப் இருக்கு இல்லையா, அதை டிப் பண்ணி எடுத்தா ஆயில்ல அப்படியே ஓட்டிக்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
நான் வந்து ஆயிலை கம்மியாக போட்டுட்டேன், அப்புறம் ஏன் ஐஸ் கியூப் போடணும்? அரை ஸ்பூன் சீரகத்தூள், இது நல்லா ஃப்ளேவர் அண்ட் ஸ்மெல் கொடுக்கும்.
ஓகே,
ஸோ இது ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம்
எப்போ ரெடி ஆகும், நான் எப்போ டேஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு டெம்டேஷனாவே இருக்கு.
கொஞ்சம் தாங்க. Cooking is an art. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா வரும். ஸோ இந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த திக்கான தேங்காய் பால். ஸோ இது கொஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு வந்து ஃப்ளேவரும் கொடுக்கும், திக்னஸும் கொடுக்கும்.
ஓகே, ஸோ இது எப்படி அந்த எக்ஸ்ட்ரா ஆயில் கண்டென்ட்டை வந்து ரிமூவ் பண்ணும்?
இல்லை அதுக்கு தனி ப்ராசஸ் இருக்கா?
ரிமூவ் பண்றது இல்ல இது அதனால தான் நான் ஸ்டார்டிங்ல கம்மியா ஆயில் யூஸ் பண்ணேன்.
ஓ, இது வந்து cooking ஆகும்போதே அதோட ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, ஃபைன்.
நீங்க இப்போ கொதிக்கிறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதுவே ரெடியூஸ் ஆகிற மாதிரி.
ஓகே, ஸோ நல்லா இருக்கு. இங்க இருந்து பார்க்கும்போதுமே அந்த ஓரத்துல எல்லாம் அந்த ஸ்டெயின் வந்து எனக்கு தெரியுது.
அதுதாங்க, நீங்க சிக்கன் மட்டன் குக் பண்றது பெருசு இல்ல, அதை குக் பண்ணி முடிச்சுட்டு அதை க்ளீன் பண்றப்பதான் கஷ்டம்.
எனக்கு தெரியும். இப்போ இந்த பாத்திரத்தை அடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா எக்ஸோ வாஷ் கரெக்டா ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன் தான்.
கண்டிப்பா.
ஏன்னா இங்க இருந்து பார்க்கும்போதே வந்து இது சப்போஸ் நான் இந்த டிஷ்ஷை பண்ணியிருந்தேன்னா ஐயோ என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்திருப்பேன். பட் நீங்க இவ்வளவு காமா இவ்வளவு கம்போஷரா நீங்க மெயின்டைன்.
இல்ல, எஸ்பெஷலி இதுல பாத்தீங்கன்னா வந்து இது non veg. ஸோ நீங்க ரொம்ப ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா கூட பாக்டீரியல் ஃபார்மேஷன் ஜாஸ்தி.
ஓகே,
ஸோ அதனால when I use Exo use பண்றப்போ பாக்டீரியாவும் எனக்கு ஈஸியாக போயிடுது, சுத்தமாக non veg ஸ்மெல்லே இருக்காது.
ஸ்மெல்லும் இருக்காதோ.
ஸோ நான் நெக்ஸ்ட் ஏதோ வெஜ் யூஸ் பண்றேன்னா கூட இதுல தான் நான் non veg செஞ்சேன்னு யாருமே கண்டுபிடிக்க முடியாது.
எங்க வீட்லலாம் வந்து எங்க மம்மி வந்து ஒரு நான்வெஜ்க்காக ஒரு குழம்பு பாத்திரமும் ஒரு வெஜிடேரியனுக்காக ஒரு குழம்பு பாத்திரமும் வச்சிருப்பாங்க. பட் இந்த ஒரு விஷயத்த நான் எங்க மம்மிட்ட சொல்றேன்.
சரி, எல்லாரும் பாத்திரம் சேர்த்துட்டே இருக்க முடியாது. இன்னைக்கு மினிமலிஸ்டிக் லைஃப்னு ஒன்று இருக்கு. தேவைக்கான ஒரு 4 பாத்திரம் இருந்தாலே போதும்.
பட் இந்த முறை நீங்க சொல்ற அந்த எக்ஸோ டைப் வந்து I should implement on my own life. ஏன்னா அம்மா ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
யா,
சரி, இதெல்லாம் இந்த நான் என் பேச்சுலர் லைஃப்ல நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நான் நிறைய கத்துக்க முடியும் அப்படின்ட்டு தெரிய வருது. ஆனா இந்த பாத்திரத்துல எனக்கு தெரிஞ்ச நிறைய எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ் இருக்கும் போல நீங்க வாஷ் பண்ணும்போது.
இல்லைங்க, நான் வாஷ் பண்ணி கூட காமிக்கிறேன், டக்குன்னு போயிடும்.
ஓ ஓகே. ஸோ டக்குன்னு இந்த சிக்கன் ரெடி ஆனா நல்லா இருக்கும்னு எனக்கும் தோணிட்டு தான் இருக்கு. அந்த டக்குன்னு அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே இந்த சிக்கனை எப்போ நான் டக்குன்னு சாப்பிடுவேன்னு இருக்கு. ஸோ இதோட சைட் டிஷ் வந்து நம்ம என்னென்னலாம் எடுத்துக்கலாம்?
ஜீரா ரைஸ் நல்லா இருக்கும், ஃபுல்கா, ரொட்டி, நான், சப்பாத்தி, பத்ரி, இடியாப்பம் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகே, எல்லாம் சொன்னீங்க. இந்த பத்திரின்னு ஒன்று சொன்னீங்க, அதை பத்தி நான் இது வரைக்கும் கேள்விப்படல.
பத்ரி இஸ் ரைஸ்ல பண்ற சப்பாத்தி, கேரளா ஸ்டைல்.
ஓ ஆஹா, சரி. இது இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு இன்னும் இது பாயில் ஆகும்?
அவ்வளவுதான். இது ரொம்ப லிக்விடா இருக்கு. கன்சிஸ்டன்சி பாத்தீங்கன்னா நீங்க பார்த்ததை விட இப்போ கொஞ்சம் திக்னஸ் வந்திருக்கு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் திக் பண்ணணும்.
ஓகே, ஸோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் பாயில் ஆகணும்.
ஆமா, ஸோ பாயில் பண்ணோன்னே கடைசியா நம்ம வெண்ணெய் க்ரீம் மட்டும் ஆட் பண்ணிட்டா டிஷ் ஃபினிஷ்.
ஃபைன். இதுக்கப்புறம் வேற எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ண போறது இல்லை, வெறும் க்ரீம் அண்ட் பட்டர் மட்டும் தான்.
இல்லை, அவ்வளோதான். ஆமா, just add that creaminess.
okay, So இதுக்கு சைட் டிஷ் வந்து இப்போ நீங்க இவ்வளவு சொன்னீங்க, நீங்க வீட்ல எந்த சைட் டிஷ் வந்து இதுக்கு ஃபாலோ பண்ணுவீங்க?
இல்லை எல்லாமேங்க, இடியாப்பம் இருந்தால் இடியாப்பம், டிபெண்ட்ஸ் என்ன இருக்கோ அதை பொறுத்து தான். பட் குழம்பு 99% இதுதான் இருக்கும்.
கிரீமி சிக்கன் கிரேவி சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது கிரீமி சிக்கன் கிரேவியா இருந்ததுன்னா கறி குழம்பா இருந்ததுன்னா நமக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம்.
யா, அவ்வளோதான்.
அண்ட் இந்த டைம்ல நீங்க உப்பு செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உப்பு பத்தல இல்லை காரம் பத்தல அப்படின்னா கொஞ்சம் ஆற வச்சுதான்
சுடும்ல, எப்படி செக் பண்றது? அந்த சைட்ல எல்லாம் இருந்த ஆயில் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா எவாபரேட் ஆன மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆயில் குறைந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ யூஸ்வலா இதுதான் ப்ராசஸா இருக்குமா, இல்ல எனக்கு அது புதுசா தெரியுதா?
சார். நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக ஒரு டிகிரின்னு நம்ம வாங்குறோம்ல, அது நான் வேல்யூ பண்ண மாட்டேன். ஏன்னா அது it's experience of someone else.
ம்.
இன்னொருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸை ஒரு நோட்டில் எழுதி கொடுக்குறாங்க, அதை நம்ம படிச்சுட்டு அதுக்கு டிகிரின்னு பேர் கொடுத்துட்றோம். Why don't you experience yourself?
ஓ அப்படி. ஸோ இப்போ வந்து இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுது? ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகிறட்டா மாதிரி இருக்கு.
இல்லைங்க, because நம்ம பேசிட்டே இருக்கிறதுனால டைம் இருக்கிற மாதிரி இருக்கு. இதுவும் ஆல் நீங்க முதல்ல பார்த்ததை விட இப்போ நல்லாவே திக் ஆயிட்டு இருக்கு.
ஓகே
இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் கூட மேக்ஸிமம், அதுக்கு மேலே ஆகாது.
ஓகே. எனக்கு வந்து இப்போ இன்னொரு டவுட் இருக்கு.
ம்
இப்போ நீங்க இந்த யூஸ் பண்ண ஸ்பேட்டுலால வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு சைடுமே வந்து ஃபுல்லா கிரேவி இருக்கு. ஸோ இப்போ இது வாஷ் பண்றதுக்கு வந்து நீங்க தனியா ஏதாவது மெத்தட் யூஸ் பண்ணுவீங்களா? லைக் ஹாட் வாட்டர்ல வச்சு ரின்ஸ் பண்றது அந்த மாதிரி ஏதாவது மெத்தட் இருக்கா?
சார், நான் அதுதான் சொல்றேன், முன்ன மேபி அதெல்லாம் இருந்ததா தெரியல. இப்போ வந்து நமக்கு ரொம்ப அருமையான டிஷ் வாஷிங்லாம் வந்துருச்சு.
ஓகே,
ஸோ ஈஸியாக ஒரு ஸ்க்ரப் பண்ணாலே உங்களுக்கு பாக்டீரியாலாம் போகிறப்ப நான் ஏன் ஹாட் வாட்டர்லாம் போட போகிறேன்?
like Exo scrub, Exo scrub. Okay, nice.
ஸ்க்ரப்பும் எக்ஸ்ட்ராவில் நீங்கள் போட்டு ப்ரெஸ் பண்ணணும்லாம் இல்லை, ஜஸ்ட் நார்மலாக பாருங்க, கையில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, சாஃப்டாக தான் இருக்கு.
Normal. ஓகே. ஸோ எனக்கு அந்த ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ற யூட்டன்சில்ஸை தாண்டி அந்த கரண்டியுமே வந்து நம்ம அதிகமா யூஸ் பண்றோம். ஆனா அதை நம்ம கரெக்டா வாஷ் பண்றோமா அப்படின்றத ஒரு டவுட் இருக்கும்.
நீங்கள் கை வாஷ் பண்ணிட்டு இந்த ஏரியாவும் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஏரியாவும் நீங்கள் பிடிக்கிறீங்க.
ஓகே
ஸோ பாக்டீரியா எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் பரவும்.
ஓகே. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு இப்போ பார்க்கும்போது ரெடி ஆயிடுச்சு நான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் திக்காயிருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யா, 99, I mean 90% ready ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் பெப்பர் பவுடர் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கிறேன்.
ஓகே, பெப்பர்.
யா, நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஸோ பார்த்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது போட்டோம்.
இப்போ நீங்க எப்படி உங்க வீட்ல எப்படி பெப்பர் அதிகமா எடுத்துப்பீங்களா?
Spice pepper is actually very good for your health. நீங்கள் மிளகாய் தூள் கூட.
தெரியும், நான் ஏதாவது சொல்லும் போது நீங்க ஒரு லுக் ஒன்று விடும் போதே தெரியும் நீங்க அதிகமா காரம் சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியுது.
ஸோ இப்போ நான் கொஞ்சம் சிம்மரில் வைக்கிறேன். நீங்கள் சிம்மரில் வச்சிங்கன்னா கிரேவி சீக்கிரம் உங்களுக்கு திக்கராகும், கொதிச்சு பாயில் ஆகி நீங்கள் இன்ஜர் ஆக மாட்டீங்க.
ஓகே, பட் அதுக்கான டியூரேஷன் கொஞ்சம் எக்ஸீட் ஆகும், கரெக்டா?
கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்ல அதான் நான் சொல்றேன், கேஸ் சேவ் பண்றப்போ எப்பவுமே ரொம்ப லிக்விடியா இருக்கப்போ நீங்க ஹைல தான் வச்சு சமைக்கணும். ஸோ that case save பண்ணா டக்குன்னு உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும்.
ஓகே.
பட் இதுக்கு மேல நான் வந்து ஹைலியா வச்சிருந்தேன்னா டெஃபினட்டா அடி பிடிக்கும். அண்ட் you can see அந்த வெண்ணெய் திருப்பி பிரிய ஆரம்பிக்குது.
ம்.
ஸோ ஆல்மோஸ்ட் we are பக்கத்துல வந்துட்டோம். இப்போ நான் வெண்ணெய் ஒரு ஸ்பூன் போடுறேன் மேலாப்ல.
ஓகே.
ஸோ இதுதான் அந்த க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்கும்.
யா, நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொன்ன மாதிரி வெசல் மட்டும் வாஷ் பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. எல்லாமே க்ளீன் பண்ணும். ஆனால் மெயினாக எக்ஸோ நீங்கள் வந்து அடுப்புக்கு யூஸ் பண்ணி பாருங்க, ஸ்பார்க்கிள் ஆகும் அடுப்பு, நல்லா பல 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 பலன்னு இருக்கும்.
ஓ ஓகே, ஸோ அதையும் ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து எங்க வீட்டில் ஒன்று சொல்லுவாங்க, சிக்கனை வந்து கிளறக்கூடாது, அது கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, அது குட்டி குட்டி பீஸ், இந்த போன்லெஸ் பீஸ் மட்டும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் இதுவாகும்.
நம்ம பெரிய பெரிய பீஸ் தானே போட்டிருக்கோம். ஓவர் குக் ஆச்சுன்னா அதுவும் சிக்கன் எல்லாம் ரொம்பலாம் கரையாது, சின்னதாயிடும். நீங்க இவ்வளோ பெருசு இருந்துச்சுன்னா அது சுருங்கும் கொஞ்சம். ஸோ நம்ம போட்டப்போ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா சைஸ் கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிருக்கு இல்லைங்களா?
ம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஆயிலும் செப்பரேட் ஆயிடுச்சு, நல்லா ரெடியூஸ் ஆயிடுச்சு கிரேவி. ஸோ இந்த டைம்ல நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறோம்.
ஓ, இதுதான் நீங்க சொன்ன அந்த ஃப்ரெஷ் கிரீமா?
அவ்வளோதான்.
இது பார்த்திருக்கேன். இந்த பட்டர் சிக்கன்ல எல்லாம் வந்து மேல ஒரு மாதிரி அது இதுதானோ?
யா, பட்டர் சிக்கன், பட்டர் மசாலா எல்லாத்துலேயுமே.
ஓகே,
இது ஒன்றும் இல்லை சார், நீங்கள் பால் காய்ச்சறப்போ அந்த ஏடு எடுக்கிறீங்கல்ல, அந்த ஏடு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னா அதுதான்.
ஆமா, பரவாயில்லையே.
சொல்றப்பதான் பால் காய்ச்சி அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்றது இருக்கே அப்பா.
ஆமா, எனக்கு ஒரு வாட்டி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அந்த பால் நல்லா கறிக்க போய் கடந்திருக்கும் பாருங்க. அது வந்து நான்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் ஆயிட்டேன். எப்படி அதை வந்து ரிமூவ் பண்றது?
நான் அது முன்னாடி சொன்ன மாதிரி முன்னெல்லாம் ரொம்ப கஷ்டம். பட் இப்போ எக்ஸோம் மாதிரி நல்லா ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் இருக்கு, நல்ல பவர்ஃபுல்லான ப்ராடக்ட் இருக்குன்றப்போ இந்த ஸ்டெயின்ஸ் ரிமூவ் பண்றது ரொம்ப ஈஸி. கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நீங்க நார்மல் ஸ்க்ரப்பர்ல எக்ஸோ எடுத்துட்டு நீங்க ஜஸ்ட் ஒரு மேஜிக் மாதிரி அது வந்துருமே.
ஓகே, இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சிருந்ததுனால நான் எங்க அம்மா கிட்ட ஏகப்பட்ட திட்டு வாங்கியிருக்கவே மாட்டேன். நல்லா இருக்கு. நீங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலி நீங்க சொன்னதுக்கு அப்புறமா இந்த வாஷிங் அதை பத்தி நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆல்சோ cooking பத்தி நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ டேஸ்ட் பண்ற ஒரு பதத்துக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, ஸோ டேஸ்ட் பண்ணிடலாமா அப்போ?
ஷூர்.
எனக்கு அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப டேஸ்டியா ஃபீல் ஆகுது. So I try now. Gravy டக்கரா இருக்கு. இப்போ அடுத்ததான் நம்ம மெயின் ஹீரோக்கு போக போறோம். சூப்பரா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இந்த டெக்ஸ்சரும் சரி, அது க்ரீமியுமே சரி, நல்லா இருக்கு. மொத்தத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இன்னொரு டப்பால போட்டு கொடுத்துருங்க, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறேன்.
அண்ட் இந்த டிஷ் வந்து உங்க வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்கிறதுல வந்து எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லைன்னு தான் சொல்லணும். ரொம்ப சூப்பரா இருக்கு. Thank you so much இந்த மாதிரி ஒரு ஒண்டர்ஃபுல்லான டிஷ் வந்து செஞ்சு கொடுத்ததுக்கு. அண்ட் நானும் இதை ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றேன், ஓகேவா? ஸோ இவ்வளவு சூப்பரான டிஷ் செஞ்சு கொடுத்த அக்கா, thank you so much. And Sakthi Masala வழங்கும் Aval Vikatan சமையல் சூப்பர் ஸ்டார் சீசன் 2 ஓட இந்த ஒரு டிஷ் சூப்பரா இருக்கு. நான் இருக்கிறது எக்ஸ்க்ளூசிவான எக்ஸோ கிச்சன் ஸ்பாட். அண்ட் இங்க இருந்து நான் டாடா பாய் சொல்லிக்கிறேன் with this special dish. Thank you, thank you, Tata bye.